என்னை தேடிக்கிட்டு ஒரு அம்மா என் காலேஜுக்கு வந்தது. அது சூப்பர் அனுபவங்க அது. அவங்க பேர் அண்ணா. நேராக வந்தாங்க, 2 மணி நேரம் காத்திருந்தாங்க. நான் கிளாஸ் முடிச்சுட்டு வரேன், வந்தாங்க, அப்படியே என்னை பார்த்தாங்க, சரி போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நான் திரும்பி ஓடனேங்க அவங்க பின்னால். என்ன வந்தீங்க பார்த்தீங்க? இல்லை நான் டெய்லரு, டிவியில் பார்த்தா கணிக்க முடியல, நேரில் பார்த்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு சுடிதார் உங்களுக்காக தைச்சிட்டு கொண்டு வரேன் அப்படின்னு போயிட்டாங்க. நான் போனேன், என்ன வாங்க உட்காருங்க, ஒரு டீ குடிங்க, என்ன 65 வயசு இருக்கும். அந்த அம்மா வந்துட்டு போனாங்களா, நான் கேட்குறேன் அவங்ககிட்ட என்ன நடந்துச்சுன்னு, என்ன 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 விஷயம்னு. இல்லைடா நீ பேசுனியா, நான் கேட்டேனா, நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், நீ அதை பேசி 3 வருஷம் ஆச்சு, நான் 3 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் உன்னை பார்க்க வரேன், என்ன பேசுன அது சொன்னால் அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம்ல. உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க அவருங்க?